பிரியமான Ganesh SasiKala. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நேரலை. பல நாள் ஆயிடுச்சு. ஆ பல விஷயங்கள் நேரலையில தான் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த நிலைப்பாடுகள்லாம் மாறி, அ பதிவு பண்ற வீடியோக்களை நம்ம குடுத்துட்டு வர சூழல் உருவாயிடுச்சு. அது ரெண்டு, மூணு நாளாவே என்னன்னு தெரியல, உங்களெல்லாம் நேரலையில சந்திக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அ ஏன்னா எத்தனையோ வருடங்கள் ஆங்கில வருடங்கள் கடந்து வந்திருப்போம் இந்த ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள்ல. அதுல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து வந்து மிகப்பெரிய சோதனை ஆண்டு. இது நிச்சயமா நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். ஏன்னா, அது அவ்ளோ வலிகளை கொடுத்த ஒரு ஆண்டாக தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடந்து போகிறது. அது சொல்லணும்னா அப்படியே அந்த வலி மறுபடியும் ரீகால் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஆன ஒரு வலி இருக்குது. இருந்தாலும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது வரைக்கும் அதிகப்படியாக நான் இது மாதிரி எங்கேயும் ஷேர் பண்ணதில்லை. இந்த புத்தாண்டுக்காக நம்ம காத்திருக்கிற இந்த நேரத்தில் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் என்னுடைய கலை உலக வாழ்வின் முத்தாய்ப்பான ஒரு அருமையான ஒரு தொடக்கமாக அமைஞ்சது. ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த முதல் வாரம் நம்ம கடலூர் மாவட்டத்துடைய நெய்வேலியில் இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பல துணை அமைப்புகளை நிறுவி இருக்கக்கூடிய பவர் சமூக இயக்கத்துடைய முதலாம் ஆண்டு அந்த முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய ஆண்டு விழா இருபத்தி ஆறாவது கடந்த ஆண்டு வந்து இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா கொண்டாடினாங்க. உண்மையான சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் யாருடைய உதவியுமே எதிர்பார்க்காம தன்னகத்தே, அதாவது தன்னுடைய உறுப்பினர்கள் மட்டுமே சந்தா தொகையில போட்டு அதன் மூலமாகவே செஞ்சுக்கிட்டு வர ஒரு உண்மையான சேவை இயக்கம். பல பேருக்கு தெரியும். பேருக்காகவும் புகழுக்காகவும் அங்கே ஒரு ஆட்டம் இங்கே ஒரு ஆட்டம் ஆடி அப்படியே போவாங்க. அது மாதிரி இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு அழகான ஜெனூன் பர்சன்ஸ். அவங்களுடைய அமைப்பில் நடக்கக்கூடிய ஒரு பார்ட் ஆஃப் ப்ரோக்ராம் கலை நிகழ்ச்சிக்கு எனக்கு தொகுப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த ஆண்டில், கடந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய பவர் சமூக இயக்கத்தினுடைய அந்த முதல் நிகழ்வில் பரதநாட்டிய நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்துருந்தேன். அருமை சகோதரி அவங்களுடைய நாட்டியாலயாவுடைய பரதநாட்டியம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
அந்த நிகழ்வு முடிந்த கையோட அப்படியே, அதாவது தொடக்கம் நல்லா இருந்துச்சு அவங்களுடைய இதில். அதில் வந்து பவர் விருதுகள் அறிவிச்சிருந்தாங்க. நம்ம அருமை ஐயா பாரதிகுமார் ஐயாவுக்கு விருதுகளை கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படியே ஒரு ரெகக்னேஷன் கிடைச்ச ஒரு முதல் தொடக்கம் இருந்துச்சு. என்னுடைய கேரியரில் அந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு பெரிய சூன்யம். எந்த வித அவுட்புட்டுமே என்னால் கொடுக்க முடியாத ஒரு மாதமாக இருந்துச்சு. எப்போதும் வரோம் போகிறோம், ரெகுலராக யூடியூப்பில் சில வீடியோக்கள் போடுறோம், இப்படி தான் இருந்துச்சு. மார்ச் ஒன்று என்னுடைய வாழ்க்கையே அப்படியே ஏன்டா வாழுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாளாக அது அமைஞ்சது. என்னுடைய உடைமைகள் என்னிடமிருந்து கையகப்படுத்தப்பட்டது, என்னிடமிருந்து பிடுங்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். சில துரோகிகளின் சூழ்ச்சிகளால், அப்படிதான் சொல்ல முடியும். சில துரோகிகளின் சூழ்ச்சிகளால் அது நினச்சிட்டாங்க என்கிட்டருந்து என்னுடைய உழைப்பை, என் உழைப்பின் மூலம் வளர்ந்த சில துரோகிகள் அதை என்ன பண்ணாங்க, இப்படிலாம் பண்ணால் என்கிட்டருந்து என்னுடைய கலையையும் என்னுடைய குணாதிசயத்தையும் மாற்ற முடியும்னு. அதாவது குணாதிசயன்றது வந்து பிறவிலே வரக்கூடியது. என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார் எனக்கு ஊட்டி கொடுத்த அந்த உதவி உதவி பெரு என்னுடைய பாட்டி நைன்டீன் ஃபார்ட்டி டூ இரண்டாம் உலகப் போர்லேருந்து ரங்கூன்லேருந்து இந்தியாவுக்கு வராங்க. எங்கள் தாத்தா இங்கேருந்து அங்கே போய் குருக்களா வேலை பார்த்துட்டு இருந்தார் ஒரு ஆஞ்சநேயர் கோவிலில். அங்கேருந்து திரும்பி வந்தவங்க டச்சுக்கா வண்டி அப்படின்னு ஒரு வண்டி, குதிரை வண்டி, சாரட் வண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு வண்டியில் தான் சென்னையிலேருந்து நம்ம சொந்த ஊர் வீராணத்தூருக்கு வந்தாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய பாரம்பரியத்தில் வந்தவன் நான். ஸோ இதெல்லாம் குணாதிசயத்தை வந்து உதவி என்பது ரத்தத்திலே உள்ளது. இந்த டிசம்பரை விட இந்த டிசம்பரை விட நூற்றி ஐந்து முறை குருதி கொடை என்னால் கொடுக்க முடிந்ததுக்கு இறைவனுக்கும் என்னுடைய தாய் தந்தையருக்குமே நான் முதற்கண் நன்றி. என்னுடைய துணைவியாருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னை சுற்றியுள்ள நட்புகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஒன்றாம் தேதி மிகப்பெரிய துரோகத்தின் சாயலாக இருந்து என்னுடைய உடைமைகளை என்னிடமிருந்து எடுத்துக்கிட்டாங்க. அமைதியாக தான் வந்தேன். ஏன்னா நான் உண்மையாக உழைத்த உழைப்பு, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தன்னை உற்றமனாக உத்தமனாக காட்டிக்கொள்ள உடன் இருப்பவர்களை துரோகியாகவும் குற்றவாளியாகவும் மாற்றுவார்கள். அது மாதிரியான ஒரு உலகமாக அது அன்னைக்கு நான் பார்த்தேன், நேரடியாகவே பார்த்தேன். அந்த வலிகளுக்கு மருந்தே கிடையாது.
அந்த நாள் இன்றைக்கி நினச்சாலும் மிகப்பெரிய வேதனையான நாட்கள். அப்புறம் அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் மீண்டு நான் வரும்போது என்னுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மூளைக்கு போகிற நரம்பில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அந்த அவஸ்தையிலேருந்து என்எல்சியில் அப்பா வேலை பார்த்ததுனால கிடைச்ச அந்த ரிட்டையர்டு, அதாவது பென்ஷன் சொல்லுவாங்க, அது சாரி மருத்துவ காப்பீடு, என்எல்சியில் கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவ காப்பீடு மூலமாக அம்மாவுக்கு காப்பந்து பண்ணப்பட்டது. அது முடிந்து சில நாட்களிலே, சில மாதங்களிலே அப்பாவுக்கு கடந்த டிசம்பர், இந்த இந்த டிசம்பரில் லாஸ்ட் வீக்கு அது மாதிரி மூளைக்காய்ச்சல் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டார். அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே செலவாச்சு. இது ரெண்டுமே என்எல்சியில் அப்பா வேலை செஞ்சதுக்கான பிரதிபலனாக அவருக்கு என்எல்சி கொடுக்கக்கூடிய ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக அந்த உதவிக்கு அவங்க பணம் தொகுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்க்க ரொம்ப உதவியாக இருந்தது. இந்த நேரத்தில் அந்த நம்மளுடைய நெய்வேலி நிறுவனத்துக்கு நன்றி. ஏன்னா நானும் இப்போ நெய்வேலி நிறுவனத்தில் வேலை பார்க்கறதால நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வேதனைகள், சோதனைகள் இதெல்லாம் தாண்டி சாதனைகளாக மாற்றணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சாதனையாக மாற்றுறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கேன். அது பிரச்சனை எனக்குள்ளே தான் இருக்குது. யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது அப்படின்னு தெரியாமல் என்னுடைய வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. இந்த ஐம்பது ஆண்டு காலம் வந்து வேஷம் போட்டவங்கள தான் நம்பி நான் பின்னாடி ஓடியிருக்கேன். என்னுடைய திறமையை நம்பி நான் ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு மூலமாக பல விஷயங்களை நான் சாதிக்க நினைத்து சாதித்தேன். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் சார்ந்த பல இடங்களில் நம்மளுடைய அமைப்பு தெரிய வந்தது. டிஎஸ்ஜி தமிழ் சமூக குழுமன்றது மிகப்பெரிய ஸ்தாபனமாக அதுக்குள்ள பல இயக்குநர்களை உருவாக்கி அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளங்களை உருவாக்கி அதுக்கு பின்புலமாக பலர் இருந்தாங்க. அதில் சமுதாய முரசு ராமதாஸ் ஐயாவுடைய அளப்பரிய யோசனை மறக்க முடியாத காலம் சென்ற ஐயாவுக்கு அவருக்கும் நேரத்தில் நன்றி. இன்றைய நாள் என்னுடைய அன்பு நண்பன் ராஜா சிதம்பரத்தினுடைய நினைவு நாளும் கூட. ராஜா சிதம்பரம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி சாரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு முறை குருதி கொடை. அச்சாவுடைய பிள்ளைகள் நாங்கள்லாம் வந்தாரத்தில் இருக்கக்கூடிய அச்சாவுடைய பிள்ளைகளாக நாங்கள் வளர்ந்து வந்தோம். அதுக்கப்புறம் என்னுடைய மானசீக குருவாக, என்னுடைய நேரடி குருவாக இருக்கக்கூடிய நூலகர் ஐயா வேல்முருகன் ஐயாவால் பட்டை தீட்டப்பட்டு அவருடைய நூலகத்திலிருந்து நாங்கள் வெளியில் வந்தோம். அப்போ நூலகர் ஐயா நான் நெய்வேலி நகரத்துக்கு வரும்போது சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீ வந்து நகரத்துக்கு போகல, நரகத்துக்கு போகிற, ஸோ உன்னை பாதுகாப்பாக வச்சுக்கோ. அதே நேரத்தில் ஒரு அமைப்பை தொடங்கணும் செய்யணும்னு யோசனை கொடுத்ததும் அவர் தான். அப்போ சில உதவிகளை சிலரிடம் தேடி போகும்போது அங்கே கிடைத்தது வந்து வழிகளும் வஞ்சனைகள் தான் என்ன கிடைச்சது.
அதையும் தாண்டி சாதிக்கணும் துடிக்கும் போது தான் பவர் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் என்னை நெறிப்படுத்தி நிறைய விஷயங்கள். இறந்து போன சோமண்ணா, காலம் சென்ற சமுதாய முரசு ராமதாஸ் ஐயா, காலம் சென்ற ராஜா சிதம்பரம், இவங்க மூணு பேரும் நிறைய விஷயங்களில் கணேஷ் மேலே வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணார். இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஃபரீத் அண்ணா என்னை ரொம்பவும் சிறப்பாக என்னை வழிநடத்தி இப்படிலாம் இருக்கணும்பா, கலைஞனாக வாழணும், வாழ தான் பிறந்திருக்கோம் அப்படின்னு அவரும் மோட்டிவேட் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு, அதாவது சாதிக்க தெரிந்தவன் நிறைய விஷயங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு தான். ஆனால் அந்த வழிகளை தாண்டி ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, வெளி இடத்துல இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடமும் அப்படியே சோதனை. கிட்டத்தட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னா ஒன் மூன்றாவது மாதத்திலிருந்து கடந்த பதினோராவது மாதம் வரைக்கும் என்னுடைய ஒரு வண்டி சீஸ் ஆகிடுச்சு. அந்த வண்டியை ரெடி பண்ண முடியாத ஒரு சூழலில், ஏன்னா ஹோண்டா கிளிக்கு வந்து ஸ்பேர்ஸ் கிடைக்கல. அது ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து அந்த மெக்கானிக்கு அது சரி பண்ண முடியாமல், அதுக்கு ஸ்பேர் கிடைக்காம அது ஒரு மூணு நாலு மாதம் கிடப்பில் போட்டு கிட்டத்தட்ட நடந்தே தான் போயிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய குடும்பத்தில் என் பிள்ளைகளும் பள்ளிகளுக்கு செய்களுக்கு போனாங்க. நான் நடந்தே தான் எல்லா பணிகளும் செஞ்சுட்டு இருந்தேன். பார்க்குறவங்க எல்லாமே கேட்பாங்க. அது ஒரு பெரிய அவமானமாக நான் நினைக்கல. என்னை அந்த ஒவ்வொரு அடிக்கும் நான் என்னை பட்டை தீட்டிக்கிட்டேன். வருகின்ற ஆண்டில் இந்த குற்றங்களில் இந்த குறைகளிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தாண்டி என்னுடைய பத்தொம்போது ஒன்பது ஒரு அழகையான ஒரு நிலைப்பாடு. அந்த நாளில் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா யோகாவுக்கு நான் போயிருந்தேன். ஈஷா யோகா அன்னைக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான முருகன் தலம், அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் பழனிக்கு வந்துட்டு ஒரு அருமையான நாட்கள் நடந்து முடிந்தது, சிறப்பாக சென்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான்லாம் யாரெல்லாம் ரொம்ப உயர்வாக மதிப்புக்குரியவர்களாக எண்ணியிருந்தோம் அத்தனை பேருமே என்னை வந்து கரெக்டாக என்னை பாதுகாத்து அப்படியே அமைதியாக கொண்டு வந்தாங்க. கொண்டு போய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்தாங்க. ஆனால் நான் செய்ய வேண்டியதை பல விஷயங்களை செய்யாமல் விட்டுட்டேன். அதாவது அவங்க எனக்கு செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் பதிலுக்கு நான் யாருக்குமே செய்யலை. நல்லது செய்தவருக்கு நல்லது செய்ய நிறைய கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் என் பின்னாடியே இருந்து, என் உன்னோடே இருந்து பின்னாடி இருந்து குத்துனாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் எதுவுமே செய்ய விருப்பப்படலை. அவ்வளோதான், அவன் பார்த்துக்குவான். ஏன்னா வழிகள் நிறைந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை நான் கடந்து வந்தது என் குடும்பத்திலும் என் பெற்றோர்களும் என்னை ஆட்கொண்ட கண்ணாவும் இதற்கு முக்கிய சான்று. ஏன்னா அவங்க தான் என்னை வழி நடத்துனாங்க. கண்ணா இல்லைன்னா இன்னைக்கு இந்த இடத்துல இல்லை. ஆனால் அந்த கண்ணன் மூலமாகவும் ஒரு சில நேரங்களில் நான் மனதிலே ரொம்பவும் அந்த கண்ணாவின் நினைவுகள் அப்படியே அந்த ஆன்மீக பணியில் இருக்கிற அந்த நினைவுகளை வந்து ஒரு கண்ணன் மீது நான் கொண்ட ஒரு காதலை அப்படியே ஒரு காதல் கவிதை எப்படி ஒரு போயம் எழுதியிருப்பாங்கள்ல, கண்ணன் பாரதியார் சொல்லுவார் கண்ணன் பாட்டுன்னு மாதிரி, அதே மாதிரி நான் கொண்ட அந்த கண்ணன் மீது ஒரு காதலை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், அதை வந்து நடமாடும் ஒரு மனிதனாக இருந்தால் எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அப்படிலாம் செய்ய தொடங்கினேன். அப்படியும் ஒரு எபிசோடு இந்த வருடத்தில் நான் ஹாய் கண்ணா அப்படின்னு போட்டேன். அதாவது மனசில் நினைக்கிறத சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நிறைய ஃபீல்ஸ் இருக்குது. ஒரு எபிசோடு நம்ம இப்படி கொடுக்கும்போது இதில் எனக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கணும், இதெல்லாம் அதாவது ஜ ஜனரஞ்சகமாகவும் இருக்கணும், நம்ம சொல்லக்கூடிய கருத்தும் அதில் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்து அதுவும் ஒரு எபிசோடு கொடுத்தேன். அந்த அளவுக்கு ஒன்றும் சக்ஸஸாக போகலை. அதுலேயே ஒரு ஷார்ட்டாக ஒன்று போட்டேன், ஷார்ட்ஸாக, அதுவும் அந்தளவுக்கு ஒன்றும் சக்ஸஸாக போகலை. இருந்தாலும் அந்த முயற்சி நான் விட மாட்டேன். ஏன்னா ஹாய் கண்ணானது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட். என்னை ஆட்கொண்ட அந்த கண்ணாவுடைய உண்மையான அந்த விஷயம். இதை வந்து நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன், சப்ஜெக்ட் அப்படியே கொஞ்சம் கற்பனைகள் கலந்த ஒரு கதா கதைக்களம் கதைக்களமாக கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டு அது மூலமாக நிறைய விஷயங்களை படிக்கவோ நிறைய விஷயங்களை பார்க்கவோ ஆரம்பித்தேன். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அந்த இளம் இளைஞர்கள் எந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமாக, அதாவது அன்பை செலுத்தக்கூடிய விதத்தில் அவங்க எப்படிலாம் இருக்கிறாங்க, எப்படிலாம் இல்லை, அதில் என்னென்ன தோல்விகள்லாம் அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அதன்படி அந்த ஹாய் கண்ணா ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகணும் முடிவெடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னுடைய பயணம் வந்து நிச்சயமாக ஹாய் கண்ணாவோட ஒரு உச்சத்துக்கு போகுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை. தோத்துக்கிட்டே வந்தால் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிறைய தோல்விகளை கொடுத்துச்சு தான். ஆனால் அதில் நான் மீள்றதுக்கு எனக்கு பக்க பலமாக கண்ணா இருந்தான். அதே ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு மாத காலம் என்னால் இயங்கவே முடியல. ஒரு ஐம்பது நாட்கள் என்ன சொல்கிறது, வீட்டில் உடம்பு முடியல, பிள்ளைகளுக்கான அதாவது என்ன சொல்கிறது, டெங்கு வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டான் பசங்க. என்னால் வேலைக்கும் சரியாக போக முடியல.
இப்படியே என்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே நான் எப்படி மீள்றது? எங்கே போனாலும் நடந்து போக வேண்டிய ஒரு சூழல் உருவாச்சு. ஸோ எது தாண்டினாலும் என்னால் ஒரு சரியான ஒரு இது பண்ண முடியல. ஆனால் மனசுக்குள்ளே வருது, அமைதியாக இருப்போம், அமைதியாக இருப்போம், கரெக்டாக கொண்டு போவோம், கரெக்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டு அழகாக வெளியே ஆயிரம் பேச்சு பேச்சு பேசுங்க. பேசுகிறவங்க வாயிருக்கிறது பேசி தானே ஆகணும். இருந்தாலும் அவங்க பேச்செல்லாம் இது பண்ணிக்கிட்டு என்னுடைய பாதையில் நான் எதெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சினோ அதெல்லாம் தள்ளி விட்டுக்கிட்டு என்னுடைய பாதையை நான் போய்கிட்டு தான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்காக என்னுடைய மீடியாவை நான் இது பண்ண போகிறேன். gsk foundation அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன், இதுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கிற எல்லா அமைப்புமே இருக்க போகுது. gsk ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க வந்து சமுதாய சீர்திருத்தத்துக்கான ஒரு சேவை அமைப்பு. டிஏஜி தமிழ் சமூக குழுமன்றது அது ஒரு கலை சேவை அமைப்பு. அது ரிஜிஸ்டர்ட் அமைப்பு, இது அன்ரிஜிஸ்டர்ட் அமைப்பு. இது என்ஜிஓவாக gsk foundation தமிழக அளவில் மாறப்போகுது. அதுக்கான பல கட்ட வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் Ganesh SasiKala யூடியூப் சேனல் தொடங்கி இதே கிறிஸ்மஸ் தினத்தில் டிசம்பர் மாதம் தான் தொடங்குச்சு. பதிமூணு பதினான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இத்தனை நாளில் இந்த புது ஆண்டில் நேரலை கொடுப்பதுன்றது இதுதான் முதல் முறை. நேரலை பல நாள் கொடுத்துருக்கேன். பொங்கல் நாளில், மற்றபடி ஏதேனும் ஒரு கோவில் நிகழ்ச்சியில், அல்லது வேறு ஏதோ கலை நிகழ்ச்சிகளில், இல்லை பட்டிமன்றங்களில், இது மாதிரி நிறையா நேரலைகள்லாம். அதுக்குள்ளே ஒரு கால் வந்து அந்த ஃப்ளோ கொஞ்சம் இது ஆயிடுச்சு. ஏன்னா நியூ இயர் விஷ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் லைனில் வந்துட்டு தான் இருக்கிறேன். டிஎன்டி போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு கால் அப்படியே தப்பி தவறி மேலே ஓடியாந்துடுச்சு. நேரலையும் போது பல சிக்கல்கள் இருக்க தானே செய்யும். அன்புக்குரியவர்கள் உடனே அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க ஃபேமிலியிலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா மெசேஜ்லேயே நிறைய பேர் நம்மளுக்கு வந்து மெசேஜ் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆர்டினரி மெசேஜு, எஸ்எம்எஸ்ஸில், வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு தான் இருக்குது. நான் சொல்ல வந்த ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகப்பெரிய சோதனைகளும் வேதனைகளையும் என்னுள் தந்து சென்றது. அதை அதிலிருந்து மீண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கக்கூடிய ஹாய் கண்ணாவை ஒரு உச்சத்துக்கு கொண்டு வரணும். என்னுடைய தோல்விகளிலிருந்து கிடைத்த அந்த பாடங்களை வெற்றியை நோக்கி நான் பயணிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ட்ரீமாக இருக்குது. இந்த ட்ரீமை என்னுடைய இறைவன் கண்ணா கூட வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு.
இந்த கடந்த ஆண்டில் நிறைய தோல்விகள், என்னுடைய உடைமையை இழந்தேன். என்னுடைய தாய் தந்தையர் இருவரும் நோய்வாய்ப்பட்டு மீண்டார்கள். என்னுடைய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு மீண்டார்கள். என் மனைவி நோய்வாய்ப்பட்டு மீண்டார்கள். என் கண்ணாவால் நான் நிராகரிக்கப்பட்டு மிகப்பெரிய சோதனையில் இருந்து மீண்டும் ஆலயத்திற்கு செல்லும் அந்த வாய்ப்பில் நான் மீண்டும் கண்ணாவுடன் இணைந்து மீண்டும் ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்து என்ன செய்ய போகிறோன்றது ஒரு காத்திருப்பு ஒரு நிலைப்பாடில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் நிறைய விஷயங்கள் செய்யணும், நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் எதிர்கொள்ள தயாராகிட்டேன். இன்னும் சில மணித்துளிகளில் புத்தாண்டு நமக்கு தொடங்க இருக்கிறது. அன்பு உறவுகளே, உங்கள் Lions Club Neyveli Lignite City Lions கிளப்பில் இந்த ஆண்டு ஒரு பெருமைக்குரிய ஒரு பொறுப்பை எனக்கு அளித்தார்கள். லயன்ஸ் கிளப்புடைய பொருளாளராக நெய்வேலி லிக்னைட் சிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பில் எனக்கு பொருளாளராக அமைப்புகளை நியமித்தார்கள். இதுக்கு மதிப்புக்குரிய என்னுடைய மேம் கீதா மேம், அவருடைய துணைவியார் சார் ஐயா கமலக்கண்ணன், இவங்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்படி தொடக்கத்தில் சில சந்தோஷங்களோடு வந்தாலும் மிடில் பாதியில் கொஞ்சம் சந்தோஷங்கள் இருந்துச்சு. இப்போ நிறைவாக இந்த நேரத்துலையும் என்னுடைய தகப்பனார் மீண்டார் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு நான் இருந்தேன். ஆனால் மொத்தத்தில் அந்த சந்தோஷங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை சோதித்த காலங்கள் அதிகமாக இருந்தது. முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நான் துவண்டு விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடமாடிக்கிட்டு இருந்த நாட்களில் என்னுடைய பிள்ளைகள் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க, எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மேலும் சொல்லணும்னா, இந்த பிறக்க இருக்கக்கூடிய அந்த புது வருடம் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். இந்த நாள் போதான் அந்த நாளும் அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய எண்ணங்களை நாம் அதுக்குள்ளே கொண்டு செலுத்தி வருகிற நாளைக்கு நான் புதுசாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஜிஎஸ்கே ஃபவுண்டேஷனில் வந்து கிட்டத்தட்ட ஆறு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த ஆறு யூடியூப் சேனலில் Ganesh SasiKala கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்கள், ஜிஎஸ்கே கிளாசிக்கலில் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர்கள், ஜிஎஸ்கே டிவைனில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர்கள், ஜிஎஸ்கே கிளாசிக்கலில் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர்கள், ஜிஎஸ்கே நெட்வொர்க் நியூஸில் ஒரு நானூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர்கள் அப்படின்னு எல்லாத்துலேயும் ஒரு ஆவரேஜாக ஒரு ஐநூறுக்கு கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் அந்த நெருக்கத்தில் போயிட்டு மானிட்டேஷன் கிடைக்காம போயிடும். நாலாயிரம் மணி நேரம் ஓடணும் அப்படின்னா நாலாயிரம் மணி நேரம் நம்மளுடைய சேனலை பார்க்கணும். அதுக்கு ஜனரஞ்சகமாக கொடுக்கணும். நம்ம வந்து இது வந்து தொழில்முறை சேனல் கிடையாது. மக்களுக்கு தேவையானதை விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மறந்த விளையாட்டுகளில் தொடங்கி இன்றைக்கி ஹாய் கண்ணா வரைக்கும் நீண்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது சப்டைட்டிலில் நம்மளோட சேனல் இருக்குது. இதில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்குது, திருக்குறள் சம்பந்தமான செய்திகள் இருக்குது, பொருளுரைகள் இருக்குது, கதைகள் இருக்குது. கதை சொல்ல போகிறேன்ற சீசன் மூணு சீசன் நம்ம முடிச்சிருக்கிறோம். அது இல்லாமல் நிறைய பேர் நமக்கு விஜேவா நம்மளுடைய சேனலில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக இளம் எழுத்தாளர் மு. சூடாமணி அவர்களுடைய முத்தாய்ப்பான பங்களிப்பு நம்ம சேனலுக்கு ரொம்ப அதிகம். இந்த இளம் வயதிலேயே பத்தாம் வகுப்பு கூட நெருங்காத அந்த மாணவி, அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா ஐந்து புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டு ஹானர் பண்ணக்கூடிய இடம் நிறையாவே இருக்குது. அவங்க வந்து இந்த ஆண்டுகளில் இன்னும் இப்போ புக்கு எழுதிட்டு இருக்காங்க. அநேகமாக பொங்கல் டைமில் அது வெளிவரும்னு நினைக்கிறேன். மு. சூடாமணி நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நிறைய பக்கபலமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய அருமை சகோதரி திருமதி சாய் சுதா நுகலி விளையாடி அவங்க நிறைய இணைஞ்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க தனியாகவே நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கால ஓட்டத்தில் வந்து எல்லாமே இணைந்து இப்போ ரஜினிகாந்தும் கமலஹாசன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இணைஞ்சு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக செய்யலையா? அது மாதிரி அவங்களுக்கு ஒரு வழிகள் வரும்போது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து கண்டென்ட்டு கொண்ட கொள்கையில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது, காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் சகோதரி ரொம்ப உடன்பாடாக இருந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் நான் அதிகமாக காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி நிறைய விஷயங்களை இழந்துட்டேன். இருந்தாலும் யூடியூப் சேனலை நான் வந்து ஒரு வேறு லெவலுக்கு கொண்டு போகணும். இது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்டு. ஆ முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய மகன் ஆகாஷ் கடந்த இந்த ஆண்டில் கல்லூரிகளுக்கு இடையிலே நடைபெற்ற அந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் முதல் பரிசு நமது கல்லூரி மூலமாக, ஜவஹர் சயின்ஸ் கல்லூரி மூலமாக பெற்றிருக்கான்றது ஒரு கூடுதல் சிறப்பு செய்தி. ஏன்னா அவன் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்துட்டு திடீர்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு முப்பத்தி அஞ்சு படம் நம்ம நடித்து எடுத்திருக்கோம். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவனுக்கு கொடுத்து அவன் மூலம் பண்ண சொன்னோம். பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டான். அதெல்லாம் வந்து நிறைய விஷயம் மனசுக்கு சந்தோஷம். அதாவது எவ்வளோதான் சந்தோஷங்கள் இருந்தாலும் அந்த வேதனைகள் தான் முன்னாடி வந்து நிற்குது. அந்த துரோகத்தின் சாயல் நம்ம முன்னாடி இருக்குது. அதை மீட்டெடுத்து விரைவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மீண்டு வருவேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து கொண்டு, என்னை சார்ந்த எனது உறவுகளுக்கும் இந்த நேரலை மூலமாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இதயபூர்வமாக மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற இந்த புத்தாண்டு உங்களுக்கும் நம்மை சார்ந்த அந்த சகோதர சகோதரிகளுக்கும் நட்புகளுக்கும் நிறைய சந்தோஷங்களையும் எதிர்பார்ப்புகளையும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் உள்ள இந்த பிரபஞ்சத்தை கேட்டுக்கொண்டு இந்த நேரலையை நான் தற்போது நிறைவு செய்கிறேன். இன்னும் சில மணி துளிகளில் நம்மளுடைய ஆங்கில புத்தாண்டு தொடக்க இருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டிலே நாம் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தை நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும், அந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன செய்யும் என்பதை ஒருவரை நாம் நினைத்து அதன்படி நம்மை செப்பனிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்து செய்வோம். நன்றி. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிதாக தொடங்கட்டும். தொடங்கக்கூடிய இந்த ஆண்டு நமக்கு பல வெற்றி பயணங்களை நமக்கு தரட்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அறிவிப்பாளன் Lions Ganesh Sasikala, G S K foundation media. T S G Tamil சமூக குழுமத்தினுடைய நிறுவனராகவும் ஜிஎஸ்கே ஃபவுண்டேஷனுடைய இயக்குனராகவும் Lions Club Neyveli Lignite City of Lions கிளப்பில் ட்ரெஷரராகவும் இருந்து கொண்டு என்னுடைய சமூக பணிகளை நான் ஆற்றிக்கொண்டு வருகின்றேன். தொடர்வேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.